நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு $1 மில்லியன் புகைப்படம் ஒன்று இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டு இருக்கு. தலைவரோட தீவிரமான ரசிகர் ஒருத்தர் வந்து தலைவர் பாண்டிச்சேரியில் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கும்போது தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவையே கலக்குது. ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவமாக இது பார்க்கப்படுது. ஏன்னா அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ரசிகர். அவர் வந்து தலைவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறக்காக தலைவரோட காலை பிடிக்கிறாரு. தலைவர் வந்து கண்ணா இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு அவரை தட்டி கொடுக்குறாரு. ரொம்பவே நெகிழ்ச்சியான சம்பவமாக இது பார்க்கப்படுது. தலைவரோட ரசிகர்கள் என்றைக்குமே தலைவரை வந்து உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடியவங்க. அதே போல தான் தலைவர் Rajinikanth அவர்களும் ரசிகர்களை வந்து தெய்வத்துக்கும் மேலாக நினைக்கக்கூடியவர். அதான் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்களே, ரசிக பெருமக்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரசிகருக்கு வந்து எவ்வளோ ஒரு உற்சாகமான ஒரு தருணமாக அது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு அவரோட ஃபேஸை பார்க்கும்போதே தெரியுது. அவர் வந்து சாதிச்சிட்டோம் நம்ம அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிருப்பார். ஏன்னா தலைவரை பார்க்குறது, தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. இது அவருக்கு வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியான தருணமாக இருக்கும்.